வணக்கம் சாய் டிவோட்டீஸ். இன்றைக்கி நம்ம பீமாஜி பட்டேல் அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். பீமாஜி பட்டேல் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா டியூபர் குளோசிஸ்னு சொல்லக்கூடிய கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தார். அவர் அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு முறை ரத்த வாந்தி எடுத்துக்கிட்டே இருப்பார். ஒரு முறை அவரை நாலு பேர், அதாவது நானா சாஹிப் சாந்தோர்கர் மற்றும் நாலு பேர் சேர்ந்து சாய்கிட்ட கொண்டு வந்து அவரை விடுறாங்க. அப்போது சாய் வந்துட்டு பீமாஜி பட்டேலை ஒரு கேள்வி கூட கேட்காம உதி எடுத்து அவர் நெத்தியில் வச்சு விட்டு பீமாபாய் வீட்டில் போய் நீ தங்கு அப்படிங்கிறத சொல்கிறார். இவர் என்ன பண்ணுறாரு, உடனே என் நாலு பேர் உதவியோடு வந்தவர் தானாக எந்திரிச்சு பீமாபாய் வீட்டுக்கு நடந்து போகிறார். அப்போவே அவருக்கு புரிஞ்சிருச்சு சாய் ஏதோ. பீமாஜி பாட்டீல் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல செல்வந்தர், ஆனால் பீமாபாய் ஒரு ஏழை. அப்போ அவங்க கூட இருந்தவங்க சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் அந்த மாதிரி வீட்டிலலாம் தங்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை சாய் சொல்லிட்டா நம்ம அங்கே தங்கி தான் ஆகணுங்கிற மாதிரி அவர் பீமாஜி வீட்டுக்கு போயிட்டு எனக்கு ரெண்டு சாக்கு துணி மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. பீமாஜி பாயும் அவருக்கு ரெண்டு சாக்கு துணி கொடுக்குறாரு. அதில் அவர் படுத்து தூங்க ஆரம்பிக்கிறார். தூங்கி அவர் கொஞ்ச நேரத்துலேயே அவருக்கு ஒரு கனவு வருது. ஒரு ஆசிரியர் இருக்கார், இவர் மாணவராக அங்கே இருக்கார். ஒரு ஒரு போயம் வந்துட்டு அந்த ஆசிரியர் இவர்கிட்ட கேட்குறாரு. இது தெரியாமல் பீமாஜி நின்றுட்டு இருக்கும்போது பெரம்பால பீமாஜியை நல்லா அந்த ஆசிரியர் அடிக்கிற மாதிரி ஒரு கனவு வருது. அந்த வலி பார்த்தீங்கன்னா கனவையும் தாண்டி அவருக்கு வலிக்குது. இப்படியே போயிட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரத்தில் அவர் மறுபடியும் தூங்கிடுறாரு. மறுபடியும் ஒரு கனவு வருது. அந்த கனவுல யாருன்னே தெரியாத ஒரு மனிதர் அவர் நெஞ்சு மேலே ஏறி உட்காந்து கல்லை வச்சு அவர் மேலே அழுத்திட்டு இருக்காரு. அந்த மாதிரி ஒரு கனவு வந்தோடனே அவர் வேகமாக எந்திரிக்கிறாரு. அப்போ ஒரு விஷயம் யோசிக்கிறாரு, நம்ம அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை வாந்தி எடுப்போம், இன்னும் நமக்கு அந்த வாந்தி வரலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது வேகமாக துவாரகாமாய் போய் சாய் காலில் சாஸ்ட். அப்போது சாயப்பா பீமாஜி பாட்டீல் கிட்ட சொல்கிறாரு, நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக நீ பீமாபாய் வீட்டில் தங்குன, உன்னோட கர்மாக்கள் எல்லாம் அந்த ரெண்டு கனவு மூலியமாகவே முடிஞ்சிருச்சு பீமாஜி அப்படின்னு சொன்னோன்னா, அந்த நன்றிக்காக பீமாஜி வந்துட்டு வார வாரம் வியாழக்கிழமை சாய்க்கு சாய் சத்யநாராயணாங்கிற பூஜையை பண்ணிட்டு இருந்தார். சாய் சத்யநாராயணாங்கிற பூஜையை முதல் முதல்ல பண்ணதும் பீமாஜி தான். கொஞ்ச நாளில் இவர் போனதுக்கப்புறம் இவரோட ஜென்ரேஷன் அந்த சாய் சத்யநாராயணா பூஜையை மறந்துட்டாங்க, பண்ணவும் இல்லை. அப்போது நிமோன்கர் வந்துட்டு நிமோன்கர் அவர் வந்துட்டு போய் இவங்களுக்கு அறிவுறுத்துறாரு, பீமாஜி இருக்கும்போது சாய் சத்யநாராயணா பூஜைங்கிற ஒன்றை பண்ணிட்டு இருந்தாரு, நீங்களும் அதை மறுபடியும் பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்கிறாரு. உடனே அவங்களோட ஜென்ரேஷனும் இந்த ஸ்டார்ட் பண் அவங்க ஜென்ரேஷன் சாய் சத்யநாராயணா பூஜையை பண்ண பண்ண எல்லா வளங்களும் பெற்று நல்லபடியாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. பீமாஜி இருக்கும்போதே சாயப்பாவோட விக்கிரகம் ஒன்று வச்சு வழிபட்டுட்டு இருந்தார். அந்த விக்கிரகம் இன்னும் அவரோட ஜென்ரேஷன்னால வழிபடப்பட்டு வருது. அதை ஸ்க்ரீனில் கொடுக்குறோம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பீமாஜி பட்டேல் சாயை நம்பின ஒரே காரணத்துக்காக அவரோட கனவு மூலியமாகவே அவரோட கர்மாக்கள் எல்லாம் எப்படி அழிக்கப்பட்டுச்சோ அதே மாதிரி நம்மளும் சாய் மேலே நம்பிக்கையும் பொறுமையும் வச்சு காத்திருந்தோம்னா நம்ம கர்மாக்களும் ஏதோ ஒரு வகையில் அழிக்கப்பட்டு காப்பாற்றப்படுவோம். எல்லாரும் சாயை நம்பிக்கையோடையும் பொறுமையோடையும் கும்பிடுங்க. ஓம் சாய்.